ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ராகி லட்டு எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஒரு மில்லட்டை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது ராகி லட்டு. பொதுவாகவே ராகின்னா அது நிறைய சத்துக்கள் நிறைந்தது. இதில் வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குது. இந்த கால்சியம் சத்து கூட நம்ம புரதச்சத்து, இரும்பு சத்து சேர்ந்தால் எள், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான ராகி லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து 100 கிராம் இல்லைன்னா ஒரு கப் போல் ராகி மாவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கருப்பு எள் வந்து ஒரு 3/4 கப்பு, நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு, வேர்க்கடலை வந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் கூட, கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு உப்பு கலந்த தண்ணி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய், இதெல்லாம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ராகி மாவை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வாசம் வர வரைக்கும் வந்து நல்லா வறுத்துக்கணும். அதை வந்து கருக்கக்கூடாது. நல்லா வாசம் வந்த பிறகு அதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடணும். இந்த மாவு வந்து நல்லா ஆறின பிறகு நம்ம வச்சுருக்க உப்பு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை வந்து புட்டு மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். ஒரேடியாக எல்லா தண்ணியும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிடிச்சிட்டே வாங்க, தெளிச்சிட்டே வாங்க. புட்டு மாவுக்கு எப்படி நம்ம பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதுக்க வரணும், அந்த ஸ்டேஜ் மாதிரி நீங்கள் வந்து அதை பெசரிக்கோங்க. அடுத்து இட்லி பானையில் தண்ணி விட்டு அதை கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு இட்லி பிளேட்டில் ஒரு துணி விரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பெசரி வச்சுருக்க அந்த ராகி மாவை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி மூடிட்டு நம்ம வந்து இதை வந்து அவிச்சு எடுத்துடணும். இட்லி பானையிலே வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து இது வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருவோம்.
அடுத்து நம்ம வச்சுருக்க வேர்க்கடலையையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த தோலெல்லாம் அந்த கடலையிலேருந்து வெளியில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கும். இதை வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு நீங்கள் அதிலேருந்து அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். அதே மாதிரியே எள்ளையும் நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வெறும் வாணலியிலேயே நல்லா சூடான பிறகு நீங்கள் எள்ளு போட்டிங்கன்னா அது நல்லா படபடன்னு பொரியும். அது பொரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அது வறுபட்டோன்னா அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்த வேர்க்கடலையும் எள்ளையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையை வந்து அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து எள்ளையும் வந்து தனியாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரப்பாக. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த ராகி மாவு இருக்குது. இப்போ அது கூடவே வந்து நம்ம வறுத்த வேர்க்கடலை பொடி, எள்ளு பொடி இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து இதில் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணி அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ராகி மாவில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையும் நெய்யும் சேர்த்தனால அது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இப்போ வந்து இது லட்டாக நம்ம பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஈஸியாக லட்டு பிடிக்க வரும் நமக்கு. பாருங்கள், நமக்கு வந்து சுவையான அப்புறம் சத்துள்ள நல்ல ராகி லட்டு வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இது வந்து நல்ல வாசமாக இருக்கும். எள்ளு வேர்க்கடலெல்லாம் சேர்த்தனால உங்களுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறமா வந்து நெய் எல்லாம் சேர்த்தனால ரொம்ப சுவையாகவே இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.